வணக்கம்ங்க, உங்கள் ஏகே குமாருங்க. நாம் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஏக்கருங்க. அருமையான காப்பில் இருக்கிற தென்னை மரம் பாருங்க. காயத்தான் பாருங்களேன் எப்படி இருக்குங்க எல்லா மரமுமே. இந்த மரத்துக்கு வயசு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வயசு, பதினேழு டு இருபது வயசு இருக்குங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்வீஸு, கிணறு எல்லாமே வந்துருங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமல்பேட்டை மெயின் ரோட்டில் இருந்துங்க கரெக்டாக ரெண்டு கிலோமீட்டர் உள்ளே வந்தோம்னா, மூணு ரெண்டரை கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் வருங்க. வந்தோம்னா உள்ளே வந்தோம்னா வந்துடலாமுங்க இந்த மரத்துக்கு. இந்த பூமியோட ஒரு ஏக்கர் ரேட் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸடு இல்லைங்க, நெகோஸ்டபிள் தேனுங்க. பாருங்க, இதில் ரெண்டாக பிரித்து கொடுக்குறாங்க. பாருங்க, இதில் இளந்தென்னை இளந்தென்னைங்க. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு அஞ்சரை ஏக்கர் வருங்க. நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி இதில் பிரிச்சும் கூட வாங்கிக்கலாமுங்க. இந்த பூமி பார்க்கலாம்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணு எழுபத்தேழு எழுபதுங்க. இதுக்கு பிஏபி பாசனம் இருக்குதுங்க. நன்றி, வணக்கம்.